வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த veppaalai thailam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பொடுகு, சொரியாசிஸ், அதுக்கப்புறம் தோல் நோய்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுது. இது எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம வந்து நல்ல செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். அந்த செக்கு தேங்காய் எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இதான் வந்து வெப்பாலை இலை. இந்த வெப்பாலை இலையை வந்து நல்லா கழுவி அதை வந்து க்ளீன் பண்ண பிறகு இதை வந்து இப்படி சின்ன சின்னதாக நல்லா பிச்சுக்கிட்டு அதை நல்லா பிச்சு எடுத்துக்கணும். அதை வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் அப்படியே போட்டுறணும். இது வந்து எதுவுமே நம்ம காய்ச்செல்லாம் போகிறதில்ல, அடுப்பில் வச்சு அப்படியே அந்த பிச்சை வெப்பாலை இலையை வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நாள் நைட்டு பூரா நம்ம வந்து அப்படியே வச்சிடணும் மூடி. இதை வந்து வேறு எதுவுமே காய்ச்சக்கூடாது, வேறு எதுவுமே செய்யக்கூடாது. அப்படியே மூடி நைட்டில் வச்சிடணும். இப்போ மறுநாள் காலையில் திறந்து பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு வயலட் கலர் வந்திருக்குது பாருங்கள். அப்படியே அதோட எசன்ஸ் வந்து ஒரு நாள்லையே நல்லா இந்த அளவுக்கு இறங்கியிருக்கும். அப்புறம் வந்து இதை அப்படியே சன்லைட்டில் நம்ம வைக்க வேண்டியது தான். நாள் சன்லைட்டில் வச்ச பிறகு நல்ல ஒரு டார்க் வயலட் ப்ளூ கலர் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா இதோட எசன்ஸ் வந்து இதில் நல்லாவே இறங்கியிருக்கும். எதுவுமே காய்ச்சவே கிடையாது, சூடு பண்ணாமையே இந்த அளவுக்கு எசன்ஸ் இறங்கியிருக்கும். இது மாதிரி சன்லைட்டில் ஒரு வாரம் வச்ச பிறகு நல்லா வடிகட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ப்ரௌன் கலரில் இருக்கும். இலையை மட்டும் எடுத்துட்டு நீங்கள் அந்த எண்ணெயை மட்டும் இப்படி வடிகட்டி நம்ம ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டோன்னா இதை நம்ம வந்து அப்படியே அப்ளை பண்ண வேண்டியது தான். பொடுகு, அதுக்கப்புறம் எந்த விதமான தோல் நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாகவே இந்த தைலத்தை வந்து நம்ம தயாரிக்கலாம்.